ஏண்டி அம்புஷம், உன் புருஷன் என்னடி சொன்னாரு? என் மவன்லேருந்து அக்காலேருந்து என் மருமவலேருந்து எல்லாம் என்னை போட்டு செம்ம கேள்வி கேட்டாளுவோ. ம் சரின்னு இப்படியே போச்சு மூணு நாள். இப்படி உட்காந்து படுக்க முடியல, உட்கார முடியல, கையை வசிக்க முடியல. இப்போ ஆண்டி கொஞ்சம் தேவலமாக இருக்கு. ம் ஒன்று என்ன பண்ணாரு உங்கள் வீட்டுக்காரரு? உனக்கு அவரு எல்லாம் இருக்கிறாங்கக்கா பார்த்துக்கிறதுக்கு, எனக்கு யார் இருக்கிறா சொல்லு பார்ப்போம். ம் எல்லாம் என்ன சொன்னாலும் என் புருஷன் தான் எனக்கு பார்ப்பாரு. என்ன பண்ணுறது, ஒரு ஒரு நாளைக்கும் இப்படி இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வரும்போதெல்லாம் என் புருஷன் தானே கேள்வி கேட்டு கேட்டு செய்கிறாரு. ம் எல்லாம் அந்த கிறுக்கு சண்டாளம் பண்ண வேலை. ம் ஏன் நீங்களாம் வரலன்னு சொன்னதை அவன் மறைச்சி என்கிட்ட போய் கூட்டு வாங்க நான் கூட்டு போகிறேன்னு சொல்லி என்னை ஏமாட்டி உங்களெல்லாம் ஏட்ட வச்சுட்டாங்க்கா. ம் என்ன பண்ண சொல்கிறேன், நானும் விவரம் இல்லாத நீ சொல்கிறத கேட்காத போய் ஏறிட்டேன் பாரு. நல்லா அவன் கூட போவாத இருந்திருந்தனா இத்தனை நாள் நல்லா நல்லா நடக்க கொள்ள இருந்திருப்போம். எனக்கு இடுப்பெலும்ப விட்டு போச்சு தெரியுமா, அம்மா வலி எனக்கு. என்னத்த சொல்கிறது, எல்லாம் நேரங்காலம்னு வந்துருந்தா அந்த நேரத்தை யாராலையும் தடுக்க முடியாது போல் இருக்கு. இந்த பையன் நமக்கு நான் வந்திருப்பான், அதுவும் புது வண்டி என் காது புது வண்டியை வந்து வீட்டில் இருக்கிறவங்கள ஏற்று கொண்டு போய் தள்ளுறதுக்கு முடியாதுன்னா நம்மள யாரோ ஒருத்தவங்க நம்ம நம்மளை கொண்டு போய் நல்லா வசமாக தள்ளி விட்டுட்டான் கிறுக்கு பயமாவான். என்னட்ட நான் சொல்கிறது, கேட்டாலும் நீ என்னத்தான் கேள்வி கேப்ப, நீ வேணாம் வேணான்னு சொல்லும்போதே நான் தானே ஏறு ஏறுன்னா எல்லாம் எனக்கு வேணும்டா இந்த கடை. என்னத்த சொல்கிறது. ஆமாம், நல்லா கடையை கொடுத்த பாரு, எல்லாம் இருக்கிறாங்க எல்லாம். ஏழையா மவங்காரன் பெற்ற கடமைக்கு பாட்டமே கீழே ஊண்டு கிடக்குறாள் ஆட்டக்காரின்னு வந்து கூட்டுக்கிட்டு போய் ஊசி போட்டுட்டு வந்து விட்டான். என்னம்மா எல்லாம் பார்க்குறாங்களாம், என்னைய பார்க்குறாங்க வரிசையில் நின்றுக்கிட்டு. எங்கே நான் உண்டு கண்டது என் மாவுளுக்கெல்லாம் தெரிய மாட்டுக்குட்டி. ம் ஒரு குட்டி வந்து எட்டி பார்க்கலட்டி என்னைய. என்னட்ட நம்ம வளர்த்தோம் கொண்டோம், என்னட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னு எனக்கு தோணுது பட்டுக்க. ம் நம்மளாம் இவ்வளோக்காக என்னென்ன கஷ்டப்பட்டுருக்குறோம் தெரியுமா? ம் ஒருத்தி வந்து எட்டி பார்க்கலட்டி எனக்கு மனசே வெண்டு போகுது. ஆயிரம் ரெண்டாலும் மருமவ எல்லாமே செஞ்சு விட்டாளா எனக்காக. ம் கேள்வி கேட்டு கேட்டுக்கிட்டா செஞ்சாளா, அதை வரைக்கும் நினச்சி சந்தோஷப்பட்டு கொண்டுட்டான். ஏக்கா என்னக்கா இப்படி அசால்ட்டாக பேசுறிய மவுள இறக்கி? ம் என்னதான் சொல்லு, மவுளு தாங்க நமக்கு எப்பவுமே சும்மா. ம் மருமவளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடுறிய நீனு. ஐயோ கடவுளை. ம் போன வாரம்லாம் உன் மருமவ போனதெல்லாம் மறந்து போச்சா என்ன? ம் ஏக்கா என்னக்கா புள்ளியோட தூக்கிக்கிட்டு கீழே போட்ட மாதிரி போடுறியா? ஐயோயா, என்னைக்கு நமக்கு எப்போ எப்போதுமே சப்போர்ட் வந்து அவ பெற்ற புள்ளி வராங்க்கா, அதை மறந்துடாத. சரிதான் போடு நீனு சும்மா. ம் நம்ம என்ன மாரி நிலமையில கிடக்குறோம். இந்த கடைசி குட்டி இருக்கிறாள, பத்து நாளைக்கு முன்னாடி தான் கார் விட்டுனான், போய் இருபது பவுன் செஞ்சுட்டு வரல. ம் எம்மன்ற நான் செய்யறது சொல்லு பார்ப்போம். ம் நான் செய்யறது இல்லாமல் என் மருமவளுவாலையும் என் மவனோலையும் எம்மா கேள்வி கட்டு எம்மா நல்லது கட்டு செஞ்சு வச்சுக்கிறேன். ஒரு பெட்ட ஆட்டாக்காரி கீழே உண்டு ஏந்திரி பட்டு பட்டைக்கா கிடக்குறா. மூணு நாள் ஆகுது சொல்லு பார்ப்போம். உடனே விடாரு வேணாம், மறுநாள் எல்லாம் வரக்கூடாதாட்டி. வரல தெரியுமா, எனக்கு என்ன மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு குட்டியா பெற்றா மூணு பிள்ளையோட பெக்கல நான். எனக்கு நினச்சி நினச்சி பார்க்க கஷ்டமாக இருக்குது. சரி இவ்வளோதான் இந்த மாதிரி இருக்கிறாளோட, நான் பெற்ற ரெண்டு பையன் இருக்கிறானோட, எவனும் வந்து பார்க்கலட்டி. அடிச்சாலும் பிடிச்சாலும் என் சுப்பு பையன் எனக்கு எல்லாம் நல்லது கட்டும் செய்யறான். நினச்சி பார்க்கவே கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏட்டி வந்து ஒரு எட்டு பார்த்தா எனக்கு என்ன மனசு ஆறுதலா இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டாலும் பழி வாங்கிட்டாலும் என்னைய. ஆடடா, இவன் என்ன திருட்டு பொண்ணு திருண்டு போட்டாளா? ஐயோ, இவ்வளோ வச்சுதான் நமக்கு இப்படிப்பட்ட பொழுதே போகுது. ம் இவளுக்கு இவன் மருமகளுக்கு சண்டையை மூட்டி விட்டு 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 தான் நமக்கு நேரங்காலமே நல்லா போகுது. இவன் என்ன திருட்டு பொண்ணு திருண்டுட்டான்றாளா? இன்னும் நல்ல மருமக கிடச்சா இவ்வளோ கையாலே பிடிக்க முடியாதா? ஏதோ நம்ம கை பக்கத்தில் இருக்கட்டால தானே இவளுக்கு மருமகளுக்கு சண்டை ஏற்பட்டு விட்டு நம்ம குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த ஊரில் இருக்கிறவெல்லாம் ம் இவ்வளோ திருண்டிட்டான்னா என்ன மட்டும்தான் சரியான மருமவ ம் மருமகளை வச்சு கொடுமை பட்டுக்கிட்டு இருக்கிறா இவ. சரியான ஆளு பொம்பளைன்னு திட்டுவாள் இந்த ஊருக்காரிவா. இவன்றதோட நமக்கு வர கட்ட பேரு மறைஞ்சு போகுது. இப்போ என்ன இவ திருட்டு புண்ணு நல்லா ஒரு மாதிரி திண்டு விட்டாளா? ஐயா, ம் என்னம்மா பெட்ட மவளோடய தலைகீழாக தூக்கி போட்டாளா? ம் என்னம்மா அவ்வளோ கெட்டவளோ இவ தான் நல்ல ஒன்று சொல்லி தூக்கி வச்சுக்கிட்டு போய்க்கிறாளா? இவ்வளோ எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரட்டுன்னு தெரியலையா? ஐயோ, ம் இது என்னடா எனக்கு ஒன்ற சோதனை. ம் இவ என்ன நல்லா இருந்தா எவ்வளோ கிளப்பி விட்டுருக்குறா இவ்வளோ. ம் எதுக்கு இப்படி மாறினா இவ? ம் இல்லைண்ணா இந்த பஞ்சவர்ணத்தை ஆட்டத்தை தாங்கவே முடியாத. நம்மளாம் மரியாதை குறைவாக தானே பேசுவோம் எப்பவுமே. ம் இப்போ என்னட்டா பண்ணுறது? என்ன டீ நான் பட்டில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ பட்டில் என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறியா? ம் உனக்கே புரியலாட்டி என் மவளுவெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாளோன்னு நான் நினச்சே பார்க்கலட்டி. நினைக்க நினைக்க வேதனையாக இருக்கு பாட்டுக்கோ. அங்கே அங்கே மவளுவ படாளுவ கஷ்டம்னு ஒரு ஒரு ஆட்டா காயிலேருந்து கறியிலேருந்து ம் மிளகு சீரகம் அத்தனையும் வாங்கி கொண்டு போய் தள்ளிட்டு வராளுவோம். நம்மளை பார்க்கலனாலும் என்ன பண்ணுறது, நம்ம பொட்டை பிள்ளைகளை பெற்று வச்சுக்கிறோமே, நாளைக்கு நமக்கு அவ்வளோ தானே எல்லாத்துக்கும் அப்படின்னு. நீ என்னத்துக்கு லாய்க்கு சொல்லுக்கா பார்ப்போம். என்னம்மா திடுத்துப்புன்னு மாவுளோட தூக்கி தலைக்கீழா போட்ட மாதிரி போடுற? ஆ ஒன்றும் செய்ய மாட்டேங்கிற, வீட்டில் உட்காந்து கிடக்குற. பாவம் அந்த புள்ளியோலாம் கிளம்பி விட்டு பார்க்குருவோம், உனக்கு நல்லது கடை செய்டுவோம். ஏதோ எல்லா நேரமும் அவனை வந்து பார்ப்பாங்க, இந்த நேரம்னா வரல. அதுக்கு என்னமோ அவளோட அம்மா கேள்வி கேட்குற, நீயே பெற்ற ஆட்டா அவளுக்கு செய்கிறேன்னா வேற யாருக்கா சேர்த்து? அடடா கடவுளா, ம் இதுக்கு என்னமோ உன் மரும என்னமோ பண்ண தீங்கெல்லாம் மறந்து போட்டு நல்ல ஒன்று தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு மவுள தூக்கி போடுறியா? நீலாம் எப்படியாப்பட்ட பொம்பளைன்னு எனக்கும் தெரியலக்கா. சி வாங்கிட்ட இனிமேல் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பாட்டுக்கா. இந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்கக்கா. இவன் என்ன இப்படி பேசுகிறா திருடுப்புன்னு? ம் நம்ம மவுளுகளுக்கு நம்ம நல்லது கட்ட செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். ம் பட்டாளத்துக்கு ஏகப்பட்ட வாட்டி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், போய் பாட்டு பாட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தி கூட எட்டி பார்க்கலாம். இவன் நம்ம அவ்வளோ நல்ல ஒரு நல்ல ஒன்று பேர் கொடுக்குறா. ம் இவ கெட்டவளாக இருந்தாலும் கூட இருக்கிறவ இவ தானே. இவ எனக்கு எல்லாமும் செய்கிறான் கொள்றா. ம் என்னம்மா இவ எப்படி பேசுகிறா இந்த அம்புஷம்? யாட்டி அம்புஷம், நீ சரியாகவே புரிஞ்சுக்கலட்டி. என் மருமவளை நான் கெட்டவன்னு சொன்னேன்தான், அவள் கெட்டவளாவே இருக்கட்டும் டி. எனக்கு முடியாத காலத்தில் அவளாண்டி எனக்கு பார்க்குறா. ம் நீ எனக்கு கெட்டவன்னு சொல்கிறா அவளை. ஏக்கா நான் உன்னை ஒன்று கேட்குறோம், ம் அதுக்கு பதில் சொல்லு சரியா? ம் ஏக்கா இத்தனை நாள் உன் கூட இருக்கிறேன்னு உனக்கு எவன் நல்லது செய்கிறா, எவன் கெட்டது செய்கிறா? ம் நீ பெற்ற புள்ளிய உனக்கு நல்லது செய்கிறா செய்கிறாளோளா? உன் மருமகளை உனக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாளுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இருக்க பக்கத்து வீட்டுக்காரியா நான், இல்லை பக்கத்து தெருவுக்காரியா? ம் பக்கத்து எகிட்ட வீடு. ம் என்ன பக்கத்து வீடுன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரே வீட்டுக்கு தான் சமம். என்னம்மா அப்படி பேசுகிற, எனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி. ஏக்கா நீ எடுக்கிற முடிவுலாம் தப்பாக இருக்குக்கா.
இந்த அம்புஷம் பண்ணுறது சுத்தமாக சரியே கிடையாது. நம்ம சொன்னோன்னா இந்த மொட்டை சக்கை நம்பவே நம்பாது பாட்டுக்க. ம் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை ஆளும் வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டு போகுது, அம்புஷம் சுத்தமாக சரியில்லை, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சண்டை மூட்டி விட்டு அண்ணாடாக்கு இந்தாடா பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி விட்றா, இவ தான் ஊரையே கொளுத்தி விட்றா, இவ தான் அண்ணா ஒரு குடும்பத்தை கெடுக்குறான்னு என்னென்ன கடை சொல்கிறாளோ தெரியுமா? ம் இந்த மொட்டை சக்காவை பிடிச்சி வச்சுக்கிட்டு ம் ஒட்டு பாட்டை அடிச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணுறாளோ தெரியுமா இவ்வளவோ? ம் நம்ம சொன்னாலும் இப்போ இந்த மொட்டை சக்கை நம்பவே நம்பாது. இப்போ என்ன பண்ணுறது? ம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வர கார உட்காந்துக்கிட்டு ஊர்வட்ட கடையை பேசிக்கிட்டு இருக்கிறாளுவோ. நம்ம போனால் நம்மளை மதிக்கவே மாட்டான் இந்த அம்புஷம். ம் இந்த அம்புஷத்துக்கு இன்றைக்கி ஒரு புட்டி பாடம் புகட்டியே ஆகணும். ம் சரியில்லாத ஆளுங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவளுக்கு எப்படி தான் இப்படிப்பட்ட புட்டி வந்துச்சோ தெரியல. இப்போ யார் கூட தான் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியலையா. ஊர் உள்ள நம்ம மருமகளை பற்றி இம்மா கேவலம் பேசிக்கிட்டு இப்போ என்னமோ அந்த அக்கா கண் மண்டையை கழுவிக்கிட்டு இருக்கிறா, என்ன பண்ணுறான்னு தெரியல. இன்னைக்கு போய் ஒரு ரெண்டில் ஒன்று பாட்டே ஆகணும் இன்னைக்கு. ஏட்டி அம்புஷா, நீ உன் மனசில் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற? ஏட்டியா என்னட்டி பங்கசம் வந்தது வராட்டி என்னடி அவகிட்ட முறைக்கிற? என்னடி ஆச்சு? ம் என்ன சண்டை உங்க ரெண்டு பேருக்குள்ள? என்ன ஒரு மாதிரி நிற்கிற இந்த உழைச்சிக்கிட்டு? ம் என்னடி ஆச்சு? அதானே எங்கே போகிற மாதிரியாட்டா என் மேலே வந்து யாராட்டா என்ன கடையா? ஆ என்ன ஏன்க்கா என்ன உடச்சிக்கிட்டு நிற்கிறியா? நான் என்ன பண்ணா? ஏட்டி என் மருமவளும் மட்டச்சக்கா மருமவளும் உனக்கு என்னடி பாவம் பண்ணாலுவோ? ம் இவ்வளோ எப்போ பார்த்தாலும் இப்படி ஊர் ஊராக சுற்றாலுவோ. நாகமாமாவளுக்கும் ம் சிப்பு மாமாவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே இவ்வளோதான். ம் ஊர் பார்த்து வச்சிருக்கிறாளுவோ. ரெண்டாவது வந்து திருட்டு கல்யாணம் போய் யாருக்கா கல்யாணம் பண்ணிட்டு வந்து இருக்காளுவோ. கோழி கடைக்கு போய் அங்கே போய் போலீஸ்காரன் பொண்ணுக்கிட்ட போலீஸ்காரன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சண்டை வாங்கி போலீஸ்காரன் முட்டி போட வச்சு நெட்டில் வச்சு சு துப்பாக்கி வச்சு மிரட்டி அனுப்புனானுவோ. ம் இந்த ஊரை கெடுக்கிறதே இந்த மொட்டச்சி மருமவளும் பங்கச மருமவளும் தான். இன்னும் இம்மா கடை சொல்லியிருக்காள காய்வா இதெல்லாம் அடுக்குமாக்கா கடவுளுக்கு. ம் இன்னும் சொல்ல போனால் நீ அவ கூட உக்காந்துக்கிட்டு இல்லாத கடை பொல்லாத கடைலாம் சொல்லிக்கிட்டு ம் வீட்டில் பிரச்சனை வரத்துக்கு காரணமே இந்த அம்புஷம் தெரியுமா தெரியாத உனக்கு? ம் ஏன் தெரிஞ்சு பேசுறியா தெரியாத பேசுறியா சொல்லு பார்ப்போம். ம் என்ன மாதிரி புட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறடி அம்புஷம்? ம் உனக்கு என்னடி உனக்கு இந்த மாதிரி வேலையை ஆண்டி பார்க்குற? எத்தனை நாள் உங்க உனக்கு நாங்கள் நல்லது கடை செஞ்சுருப்போம். ம் உன்னை உன் மருமக தூக்கி கொண்டு போய் செயலில் வச்சால ஏன் மாவன் மொட்டை சக்க மருமகன்லாம் சேர்ந்து தானே உன்னை இட்டுட்டு வந்துடு வெளியில். ம் இந்த மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு கிடக்குறியே நீ என்னடி ஆளு நீனு? இந்த மாதிரி எதுக்குடி உனக்கு கெட்ட புட்டியில கேடு புட்டிலாம் வருத்து உனக்கு? ஐயோ, இவ என்ன எல்லா கடையும் கண்டுபிடிச்சிட்டாளோல? ம் இனிமேல் எப்படி உள்ட்டு தப்பிக்கிட்டுன்னு தெரியலையே. யார் சொல்லிப்பா இந்த கடையெல்லாம் இந்த அக்காக்கு? ம் ஊரில் எவ அவன் நல்ல ஒன்று சொல்லிவிட்டு நம்ம போய் சொன்னோமா அத்தனை பேரும் ஒன்று செஞ்சுட்டாலோ போல இருக்க. போய் உலகிட்டேருந்து எப்படியாவது தப்பிக்கணும். இல்லை இந்த மொட்டை சக்கா நம்மளை போட்டு புரண்டு எட்டுறோம். அம்புஷம் வந்து இந்த மாதிரி ஆளுன்னு நம்ம கூட சேரவே சேராத. இப்போ என்னட்ட பண்ணுறதுன்னு தெரியலையா. எட்டி அம்புஷம் உன்னை மழையா நினச்சி நம்பினட்டி இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கேட்டி. ம் அட கடவுளை கடவுளை, இத்தனை நாள் யாரு எது எனக்குன்னு தெரியாத போடுச்சா. ம் ஏட்டி என் மருமகளோ என்னடி உனக்கு துரோகம் பண்ணாலுவோ? ம் சின்னவ வந்தா சின்னவளை குறை சொல்லிட்டு, பெரியவ வந்தா பெரியவளை குறை சொல்லிட்டு, பட்டாயிரத்துக்கு இந்த பஞ்சம் வரணுட்டு உன் பல்லுலையே போட்டு மென்னு துப்புனியாட்டி. ம் ஏட்டி நாங்கள் என்னடி உனக்கு பாவம் பண்ணோம் உன் கூட ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இருந்ததுக்கு இந்த மாதிரி கேடுதல் பட்டு பிடிட்டியாடி. ம் ஏட்டி நான் தான் ஏதோ பக்கத்து வீட்டுக்காரி ஏதோ ஒன்று ஒன்று ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் ஏதோ ஒன்று திட்டிருப்போம் கொண்டிருப்போம் எங்களுக்கு பண்ண. ம் இந்த பங்க சொல்லிட்ட மருமவ என்னடி பண்ணா உன்னைய ஏன்டி இந்த மாதிரி வேலை பாட்டு வச்சுக்கிறியாட்டி அம்புச்சான்? ஐயோ என்ன இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மள நோக்குற அளவுல? ஐயோ இப்போ இவ்வளோ ரெண்டு பேரும் நம்ப வைக்கணுமா? இப்போ என்னட்ட பண்ணுறதுன்னு தெரியலையே. கையும் களவுமா மாட்டிவிட்டனே. ஆட கடவுளை. எக்கா என்னைய எப்படி சொல்றீங்க? இந்த ஊர்ல இருக்கிறவங்களெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒட்டி ஒட்டி அது கம்ப்ளைண்ட் பண்றாளுவோ. இன்னைக்கு நான் மாட்டிக்கிட்ட மாதிரி எவன் சொன்னான்னு தெரியலையம்மா.
நான் ஏன் சொல்றேன் உனக்கு இந்த காலியெல்லாம் சொல்லு பாப்பு, எனக்கு வேலையை காதுல. ஐயோ கடவுளே, என்ன போய் எப்படி சந்தேகப்பட்டுட்டீங்களா அநியாயத்துக்கு. அக்கா மட்டும் அக்கா, உன் கூட நான் எத்தனை வருஷம் கூட இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லது கெட்டதெல்லாம் இருந்திருப்பேன். என்னைய வேணி சந்தேகப்பட்டுட்டே அக்கா, இதுக்கு மேலே உங்க கூட நான் பேசிட்டு இல்லை. என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த ஊர்ல இருக்கிறவளுவோ அம்புஜ அக்காலாம் அப்படி சொல்லல, அம்புஜ அக்கா ரொம்ப நல்லவன்னு சொல்லுவாளுவோ. அன்னைக்கு இருக்கு, அன்னைக்கு இனிமே உங்ககிட்ட என்ன எக்க இருந்த கொண்டு என்னைக்குமே பேச போறது கிடையாது. இனிமே உங்களுக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாதுக்கா. எப்படி நான் நம்புறீங்கன்னு தெரியல, நம்பிக்கிட்டு வந்து பங்கஜ அக்கா என்னை எப்படி கேட்குதா? அட கடவுளே, எனக்கு அந்த நிலைமை வரணும். ஒன்றும் வழங்கலையே. ம் என்னவா இருக்கும் இவ சொல்லிட்டு வர இப்படி அழுதுகிட்டு சொல்கிறாளா? ம் இவ்வளோ நம்பர்ட்டா உண்மையாக இருக்கிற ஒருத்தி சொன்னாளா அவ நம்பர்ட்டா என்னன்னு தெரியலையே. ஏக்கா என்னக்கா இவ இப்படி ஒப்பாரி வைக்கிறா? ம் அவ சொல்லிட்டு போனவளோ என்ன பொய்யா சொன்னாலுவோ? எனக்கு ஒன்றும் விளங்கவே இல்லையே. சரி சரி அழுவாட்டி அம்புஷா எதை சொன்னால் ஒன்று சொல்லிவிட்டு கேட்கலாம்னு தான் வந்தான். அழுவட்டில் எதுக்கு நீ ஒப்பாரி வைக்கிற? இரு இரு, சாயங்காலமாக எவ சொன்னாலும் அவளை இழுத்துக்கிட்டு வரான். ம் ஏட்டி இந்த மாதிரி ஆண்டி சொன்னாலுவோ? ம் இந்த நீ சொன்ன மாதிரி இந்த ஊரில் இருக்கிறவெல்லாம் இங்கேக்கும் அங்கேயும் பட்டை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணி விட்டுட்டு இருக்கிறாள் ஓட்டி. ம் சரி சரி அழுவாத. ம் என்னட்டுக்கு இப்போ அழுவுற? அழுவாத அழுவாத. ஏன்னா எவ சொ அவ சொன்னது ஆனால் எனக்கு ஒன்றும் சந்தேகப்படுற மாதிரி சொல்லலையே. எல்லாம் குறுப்பு குறுப்பாக உண்மையை புட்டு புட்டு வச்ச மாதிரி இருந்தது. நீ என்னன்னா அழுவுற? ம் எனக்கு ஒன்றும் விளங்கவே இல்லையாட்டி. அட கடவுளை, என்னவா இருக்கும்? இன்னைக்கு என்ன நம்ம கடைக்கு ஒருத்திய கூட காணுமே. ம் காலையிலேருந்து மாட்டி விட்ட கறியெல்லாம் அப்படியே தொங்குது. ம் இதில் வர நேத்தி வெட்டி வச்ச கறி வேற கிடக்கு. எவ்வளாவது இழிச்ச வாய் வருவா தலையில கட்டி விடலான்னு பார்த்தா ஒருத்திய கூட காணுமே, என்னன்னு தெரியல. ஏற்கனவே நம்ம எந்த கறி கடையை வச்சு தான் வீடு கட்டி போட்டோம். ம் டவுனில் நாலஞ்சு கடையை கட்டி விட்டோம். நீ இல்லாத கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு திரியிறாளுங்க. ம் இதில் வர நம்ம கடை எங்கே முன்னேறி போயிடுமோ அப்படின்னுட்டு எவளும் கறி கூட வாங்குறதுக்கு வர மாட்டாளுங்க. எல்லாம் பயங்கர வில்லங்க பிடிச்சவளுங்க. இப்போ என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. யாருங்க? ஹலோ சொல்லுங்க.
எக்கா பாத்துக்கிட்டியா கதைவுல? ஐயோ ஐயோ, ம் இவ தான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருப்பான்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குக்கா. ம் இவளை புட்டிச்சு இன்னைக்கு உழுப்புற உழுப்புல இவ எல்லாத்தையும் சொல்லிவிடணும் பாத்துக்கா. சும்மா யாருக்கிட்ட இந்த நேரத்துல வேலையை விட்டுப்புட்டு போன் பேசிக்கிட்டு இருக்கா பாருக்கா. தெரியுது தெரியுது, எனக்கே இப்ப ஆத்திரம் பொங்குது டி. ம் ஏட்டி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு போனோம், என்னடி கதை வெளியில வந்திருக்கு? கேட்டா அம்பு சொல்றாளுவோ. ம் அம்புசத்துக்கு வீட்டுக்கு போய் தானே இருக்குது கச்சேரி. அதுக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு கை பார்த்துட்டு தாண்டி போகணும்.
ஆ ஆ சரி டயனா, இதை கொடுத்து விட்றேன். எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்து தெருவுக்கு தான் கறியை டெலிவரி பண்ண போயிருக்காரு. ஆ ரெண்டு கிலோ வேணுமா? சரி சரி, ஆ கொடுத்து விட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வரும்போது கூட. இப்போ என்ன அவசரம்? நீ நானும் ஒன்றுக்குள்ளே ஒன்று, நமக்குள்ளே என்ன? ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அக்கா பார்த்துக்கடி, ம் ஒன்றுக்குள்ள ஒன்று மண்ணுக்குள்ள மண்ணுன்னுக்கிட்டு ம் இவ கடை வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா பாத்தியா? இங்க நடக்கிற கதை, போகிற கதை, வர கதை, அத்தனை கதையும் தெருவில் சொல்கிறது போகிறது எல்லாமே இவ தான் போடுறக்கு. டயானா இவளும் ஒன்றுக்குள்ள ஒன்றா பார்த்துக்க. கரெக்டாக நம்ம வர நேரத்துலேயே டயானாக்கு ஃபோன் போட்டு கறியை வீட்டுக்கு அனுப்பி கொடுக்குறான்னா இவ எப்படியாப்பட்ட ஆளாக இருப்பாக்கா? இவ தான்க்கா எல்லாத்துக்கும் காரணம். நான் கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்துக்கா. இப்போ நீ மெட் மிரட்டணும்னு வச்சுக்கோ, அத்தனை விஷயத்தையும் சொல்லிவிடுவா பார்த்துக்கோ.
அதான் அதான் அவ இன்னும் என்னென்னதான் பேசுறான்னு கேட்டுக்குவோம் இருட்டி. ம் எம்மா வேலை பார்த்துருக்கா பார்ட்டி இவ.
ஏமாட்டா ஏனா ம் என்னதான் பிரச்சனை உனக்கும் அந்த அக்காங்களுக்கும்? ம் அன்னைக்கு வந்து நீங்கள் அப்படி கேள்வி கேட்டுட்டு நிற்கிறீங்க என் கடையில். ம் எனக்கே பா ஒரே கஷ்டமாக போச்சு போ. அவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்க, நீ எனக்கு தெரிஞ்சவ, யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியாத திகச்சு போயிட்டேன் பார்த்துக்க. அதனால தான் உன்கிட்ட நான் எதுவுமே சொல்லலை. சரி என்ன பிரச்சனை, என்னத்துக்கு அன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தா, இன்னொன்று ஐயாவை கூப்பிட்டுட்டு வரேன், நீ என்னதான் கதை?
என்னடி இவ திருதுப்புன்னு ஒன்றும் புரியாத பாப்பா மாரி பேசுறாளா? ஆ? ஒருவேளை இவளுக்கு தெரியுமா தெரியாதா என்னன்னு தெரியலையே.
சரி டயானா, என்ன விஷயம்னா ம், நானும் நீனும் அன்னைக்கு அந்த அக்காங்க எல்லாரும் தானே நின்றுட்டு இருந்தோம். ம், இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட வந்து கதை வித்தியாசமாக சொல்கிறாங்க. ஏன்டி பார்வதி உன் கடையில் வந்து மூணு பேரையும் முட்டி போட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி போயிட்டாலாம போலீஸ்காரன் பொண்டாட்டி, இதெல்லாம் யார் வேலை, என்னடி இது, எப்படி அவ்வளோ அடிச்சிட்டாளா கொண்டாளோ என்னென்னமோ இல்லாத கதையெல்லாம் சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை என்ன என் கடையில் வந்துட்டு எல்லாம் பொய் சொல்கிறீங்களேன்னு அனுப்பி விட்டுட்டேன் நான். ஆ ஆ, அதான் அதான் நம்மளே நின்றுட்டு இருக்கிறோம், எப்படி தான் இப்படி பொய் சொல்கிறாளோன்னு தெரியல. இந்த ஊருக்கு அறிவோ போய் தொலையுது விடு.
எக்கா பேசுறத வச்சு பார்த்தா இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது போல இருக்க. இவளே நாலு பேர் கதை சொல்ல வந்தவளே கேடி கேட்டு அனுப்பியிருக்கா போல இருக்க. ம்? ஏக்கா என்னதான் எனக்கு ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல. எவத்தா இதுல வில்லியக்காரி சூனியக்காரின்னு தெரியலையே. ஐயய்யா ஏட்டி, நம்ம இவகிட்ட கோவப்பட்டு ஒரு விஷயத்தையும் கறக்க முடியாது டி. இவகிட்ட சிரிச்சுக்கிட்டே போயிட்டு ஆளுக்கு அரை அரை கிலோ கறி வாங்குற மாரி நம்ம பேசினாதாண்டி இவ எல்லா கதையும் நம்மக்கிட்ட சொல்லுவா. இதை இனி கொஞ்சம் பொறுமையாக தாண்டி இதை டீல் பண்ணணும். ம் எடுத்தவங்க அவுத்தவனும் செய்ய முடியாது.